வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 750 நாட்களே ஓடின ஒரு சூப்பர் ஹிட் சீரியல் இன்னையோட முடிவுக்கு வருது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ethirneechal சீரியல் தமிழில் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல். இந்த சீரியலோட ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி, மராத்தின்னு கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்க பல மொழிகள்லையுமே ரீமேக் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த சீரியலோட கதைக்களம் தான். ரொம்பவும் அருமையாக எழுதப்பட்ட இந்த சீரியலோட கதையால் 12 டிஆர்பி வரைக்கும் இது வரைக்கும் சீரியல்கள்லேயே அதிக டிஆர்பி பெற்ற சீரியலாகவும் இருந்திருக்கு ethirneechal சீரியல். இப்படி ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த சீரியல் இப்போது திடீர்னு இந்த வாரம் இறுதி வாரம் கிளைமேக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இன்னையோட இந்த சீரியலும் முடிவடையுது. கிளைமேக்ஸில் ஆதி குணசேகரனுக்கு கோர்ட்டில் ஒரு மிகப்பெரிய தண்டனையும் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு கிளைமேக்ஸ் ரொம்பவும் சூப்பராகவும் பரபரப்பாகவும் இருக்கும். என்னோட கடைசி வார்த்தைகள்னு சொல்லி இந்த சீரியலில் ஈஸ்வரியா நடித்த கனிகா, ரேணுகாவாக நடித்த பிரியதர்ஷினி, நந்தினியா நடித்த ஹரிப்பிரியா, ஜனனியா நடித்த மதுமிதா இவங்க எல்லாருமே பதிவிட்டிருக்காங்க. இன்றைக்கி கிளைமேக்ஸை நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க, இந்த ethirneechal சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, இது எல்லாத்தையுமே மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.